நான் கண்ணூரில் இருக்கிறேன். ஓகே, கண்ணூரில் இருக்கியான்னு என்னோட பிரதர் இல்லை, அதாவது நாத்தனாரோட வீட்டுக்காரு என்னோட பிரதர், அவர் வந்து கண்ணூரில் லைன் பார்க்க வருவார், ஃபைனான்ஸ். அவர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த ஊர் பேர். ஓகே அனு, கண்ணூரா? சரி தோழி. Prabha sister triple E, diploma triple E. Okay okay Vinod. அக்கா நீங்கள் லைவ் முடித்ததும் நான் லைவ் போடுறேன். ஆ போடு பிரபா, நான் தூங்குற வரைக்கும் சேட் பண்ணிகிட்ருக்கேன் அக்கா. பட்டு நோ சவுண்ட் அக்கா. சவுண்ட் இல்லையா? இல்லையே, இந்த மைக் ஆஃப் பண்ணவே இல்லையே. சவுண்ட் ஃபுல்லாக தான் இருக்குது. பிரபா லைவ் போடு, நான் கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். யாருக்கா ஸ்பேனர்லாம் கொடுத்துருக்குற போல வாட்டுக்கு பிரபா. ம் கலக்கிற. அக்கா சொன்னது காதில் விழுந்துதா உனக்கு? நான் என்ன சொன்னேன்னு? வீடியோ லைவ் வீடியோ போடுறேன் இல்லையா, அப்போ முக்கியமான ஒரு ஏதாவது ஒரு டாபிக் பேசு. அந்த டாப்பிக்கை வந்து இந்த லாஸ்ட்டாக அந்த கேமரா ரொட்டேட் ஆகிறதுலையே கடைசியாக லாஸ்ட்டாக ஒன்று இருக்கும். அது அஞ்சு நிமிஷம் வீடியோவாக வந்து ஆட்டோமேட்டிக்காக அது இதாகிடும். அந்த இதை டச் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அஞ்சு நிமிஷம் வீடியோ ஆகிடும். நீ அதுக்கப்புறம் அன்லிஸ்டடில் இருக்கும், அதை போய் பப்ளிக்காக மாற்றி விட்ரு, சரியா? உனக்கு அதுலேயும் வியூஸ் வரும். அது எது இல்லைன்னா லைவில் போய் ஜாயிண்ட் ஆகிக்கும் அந்த வியூஸ்லாம். அக்கா நான் சவுண்டு இல்லைம்மா லைவ் போ போடுறேன் அக்கா. சவுண்டு இல்லாமல் லைவ் போடுறியா? Okay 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 Raj. அக்கா நான் டிப்ளமோ ட்ரிபிள் இ. வாழ்த்துக்கள் வினோத், காலேஜ் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கிற. ஏதாவது கண்டென்ட் இருந்தால் சொல்லுங்கப்பா. வீடியோ எனக்கு சப்போர்ட் பண்ண யாரும் இல்லை, வீடியோ எடுக்கிறதுக்கு கூட சேர்ந்து ஆட் பண்ணுறதுக்கும் யாரும் கிடையாது. சிங்கிள் பர்சனாக அது வீடியோ எடுக்கிறது பெரிய தலைவலியாக இருக்குது. அனு தோழி என்ன வேலை பார்க்குறீங்க? அவங்க அனு வந்து ஏதோ வேலைக்கு போகிறேன்னு சொன்னாங்க, என்ன வேலை பார்க்குறான்னு தெரியலையே. ராஜ் பிரதர் my சேனலுக்கு வாங்க. வினோத்து எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க, பிரபா லைவ் போடுறாங்களாம். அனு என்ன? ராஜ் நான் கம்பெனியில் வேலை பார்க்கிறேன். ஆமாப்பா, பட்டர்ஃப்ளை கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க அனு. அண்ணே நான் சென்னைக்கு சாரி கேரளா வரும்போது எனக்கு பட்டர்ஃப்ளை கிரைண்டர் வாங்கி கொடுக்குறேன்.
அனு என்ன எப்படி பார்க்குறீங்க? என்ன எப்படி பார்க்குறீங்க? பிரபா லைவுக்கு போகலாமா? நீங்களும் வாங்க சேனலுக்கு. Sister okay. Raji hi. புதுசாக புது நபராக வரீங்க, ஹாய், welcome my family. சரிங்களா? வாங்க வாங்க, பாய் சொல்லாதீங்க, வாங்க. ஓகே வினோத். சண்முக பாண்டி ஹாய், வாங்க வாங்க. இப்போதான் எல்லாரும் வர்றாங்கப்பா. முக்கால் மணி நேரம் ஆளை காணோம். ராஜி சாப்பிட்டீங்களா? சண்முக பாண்டி சாப்பிட்டீங்களா? பட்டர்ஃப்ளை கம்பெனியா? வாழ்த்துக்கள். அனு இரு அக்கா சொல்லட்டும். எதுக்கு வினோத் அக்கா சொல்லட்டுங்கிற? பிரபாக நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்க. ஆமாம் ஆமாம், பிரபா சேனல் வச்சுருக்காங்க. நம்ம போகலாம் கண்டிப்பாக. என்னோடய லைவ் கட்டானே பிரபா நீ லைவ் போடு, ரொம்ப லேட் பண்ணாத சரியா? ஏன்னா எல்லாத்துக்கும் தூங்குற டைம் இல்லையா, அதனால் சொல்கிறேன். ராஜ் உங்களுக்கு தெரியுமா பட்டர்ஃப்ளை கம்பெனி? என்ன வினோத் அவங்க ஓகே சொன்னாதான் வருவீங்களா? நான் என்ன சொல்ல போகிறேன், எல்லோரும் தான் லைவுக்கு போகலான்னு தான் சொல்கிறேன். வினோத்து இதில் என்ன இருக்குது? நம்மளாம் ஒரு ஃபேமிலி, ஃபேமிலிக்குள்ளே பாகுபாடு இருக்கக்கூடாது. அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இதில் என்ன இருக்குது?